pollachi சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தமிழக அரசால் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. pollachi நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இதில் கலந்து கொண்ட துணை சபாநாயகர் pollachi ஜெயராமன் தற்சமயம் pollachi நகர் பகுதியில் நடைபெற்று வரும் pollachi பாலக்காடு ரோடு உயர்மட்ட மேம்பாலம் மற்றும் pollachi நகரில் அமைந்துள்ள அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்று வரும் புதிய கட்டிடங்கள் மற்றும் pollachi பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் வகையில் கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்பின் பணிகள், pollachi நகரில் நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் தற்சமயம் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. இந்த பணியினை பற்றியும் அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். மேலும் அனைத்து பணிகளையும் மிக விரைவில் முடித்து மக்களின் பயன்பாட்டுக்கு அளிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். துணை சபாநாயகர் pollachi ஜெயராமன், covai மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் கிருஷ்ணகுமார், வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் கஸ்தூரி வாசு மற்றும் அரசு அதிகாரிகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள்.
முடிச்சிடறோம், நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்லை, அந்த டைம்ல அந்த என்க்ரோச்மெண்ட் முடியும்.
தெளிவாக கேட்குறேன். மரப்பேட்டை ஆரம்பிச்சு coimbatore ரோடு எண்டு வரைக்கும் தென்மடல் ரோடு எப்போ முடிச்சு கொடுப்பீங்க? கிழமையல் ரோடு எப்போ முடிச்சு கொடுப்பீங்க? எழுதி கொடுங்க. சரி, சொல்லுங்க. போறீங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்றது?
இல்லை, அது பிரிட்ஜு பண்ணுறதுனால அதை இப்போ எடுத்துட்டாரு சார். அதனால திருப்பி திருப்பி நாங்கள் மேனுவல் போட்டு கலெக்ட் தான் பண்ணணும்.
எந்த இடம்? எந்த இடம்?
மரப்பேட்டை போகலாம்.
நான் மரப்பேட்டை பாலத்துக்கு மட்டும் கேட்கல, நான் ரோடு போடுறதுக்கு பாக்கி இடம் கேட்கிறேன். நான் பாதாள சாக்கடை பத்தி அந்த இடத்துக்கே நான் வரல.